உங்களுடைய சபை இரவும் பகலும் ஜெபிக்கிற சபையாக மாறணும். உங்களுடைய சபையில முழு இரவு ஜெபங்கள் ஏற்படுத்தப்படணும். உபவாச ஜெபங்கள் ஏற்படுத்தப்படணும். 24 மணி நேர ஜெபங்கள் ஏற்படுத்தப்படணும். நீங்க உங்களுடைய சபைக்கு என்ன வேண்டுமானாலும் பெயர் வைத்திருக்கலாம். ஆனால் இயேசு உங்களுடைய சபைக்கு கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? உங்களுடைய ஆலயத்திற்கு நீங்கள் கட்டியிருக்கிற அந்த ஆலயத்திற்கு கொடுத்திருக்கிற பெயர் என்ன தெரியுமா? என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு எனப்படும். அது ஜெப வீடு. அங்க ஜெப சத்தம் எழும்பணும். வாரத்தில் ஒரு நாள் ஆலயத்தை திறக்கிறீங்களா? வாரத்தில் 2 நாள் ஆலயத்தில் கூடி ஆராதித்து விட்டு மற்ற நாளெல்லாம் பூட்டி வைக்கிறீர்களா? திங்கட்கிழமை ஆண்டவர் ஜெபத்தை தேடுகிறார். செவ்வாய்க்கிழமை ஜெப சத்தத்தை எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு சபைக்குள் இந்த புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு நாளும் உடைய சபையில் இந்த ஜெப சத்தம் எழும்பட்டும். தேவன் அதை தேடிக்கொண்டிருக்கிறார். ஜெபங்கள் எழும்பட்டும். எல்லா நாளும் சபைக்குள்ளிருந்து ஜெப சத்தம் எழும்ப வேண்டும். அன்றைக்கு ஆதி திருச்சபையிலே ஜெபம் பண்ணினார்கள், வைராக்கியமாக ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு சொல்லுகிறார், அங்கே ஒரு பிரச்சனை வருகிறது. 6ஆம் அதிகாரத்தில் அங்கே ஒரு பிரச்சனை, சபை வளர்ந்து பெருகும் போது பேதுரு சொன்னார், இந்த சபை திட்டங்கள், இந்த ஒழுங்குகளை கவனிக்க எங்களுக்கு டைம் கிடையாது, அதுக்கு வேறு ஆட்களை நியமித்து விடலாம். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். இடைவிடாமல் நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். அதுதான் எழுப்புதல் காலத்தில் ஊழியரிடத்தில் தேவன் எதிர்பார்க்கிற காரியம். யார் யார் இடைவிடாமல் ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிறீங்களோ, யார் யார் தினந்தோறும் உங்களுடைய சபையிலிருந்து ஜெப சத்தம் எழும்பும் என்று ஒப்பு கொடுக்கிறீங்களோ, உங்க சபைக்காக கர்த்தர் வைராக்கியமாய் எழும்பி நிற்பார். உங்களுடைய சபை வேகமாய் வளர்ந்து பெருகும். உங்கள் மூலமாக உங்களுடைய திருச்சபையில பலத்த அற்புத அடையாளங்கள் நடக்கும். மாபெரும் எழுப்புதல் திட்டம் உங்கள் மூலமாக நிறைவேறும். அதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஜெபம் பண்ண உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஜெபிக்கிறவர்களை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார்.